நம்மோடு பாஜகவினுடைய மாநில தலைமை செய்தி தொடர்பாளர் நாராயணன் திருப்பதி இணைந்திருக்கிறார். சார், ஒரு அதிகபட்சமாக பீகாரை பொறுத்த வரைக்கும் கடந்த 1998 64.60% வாக்கானது பதிவாகியிருக்கிறது. 2000 அதிகபட்சமானு பார்க்குறப்ப 62.57. ஆனால் இப்போ முதல் கட்டத்தில் 65%, இரண்டாவது கட்டத்தில் 67%, 65% மேலே ஒட்டுமொத்தமாக பார்க்குறப்ப பதிவாகி இருக்கிறது. இப்படி வாக்கு சதவீதம் அதிகமாக பதிவாகி இருப்பது எதை காட்டுகிறது, எதை வெளிப்படுத்துகிறது?
மக்கள் ஜனநாயகத்தின் மீது ஒரு சிறந்த நம்பிக்கையை வைத்திருக்கிறார்கள் என்பதைத்தான் அது காட்டுகிறது. இந்த அரசாங்கத்தின் மீது ஒரு நல்ல நம்பிக்கையை வைத்திருக்கிறார்கள் என்பதைத்தான் அது காண்பிக்கிறது. இது ஜனநாயக திருவிழா. அதனால மக்கள் அதிக அளவில் வாக்களித்திருப்பது என்பது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். இதுல இதற்கு முன்னால் இருந்த ஆட்சியாளர்கள் திரு Nitish Kumar தலைமையிலான ஆட்சி சிறப்பாக செயல்பட்டிருக்கிறது என்பதை நாம் உணர்கிறோம். வரக்கூடிய இந்த முடிவுகள் பாஜகவிற்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சாதகமாக இருப்பதைத்தான் இந்த அதிகமான வாக்குகள் குறிக்கிறது என்று நாம் நம்புகிறோம்.
சில நேரங்களில் வாக்கு சதவீதம் அதிகமாக இருப்பது அதிருப்தி அலையின் வெளிப்பாடாக கூட இருக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படி எதுவும் அதனுடைய வெளிப்பாடா?
இல்ல, அது ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பார்வை, ஒரு ஒரு விஷயம் பேசுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கருத்து இது இந்த விவகாரத்துல. ஆனால் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த நண்பர் சந்திரசேகரன் அவர்கள் சொன்னாரு, இது மாதிரி என்ன அவசரம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. பொங்கல், நியூ இயர் அதெல்லாம் சொன்னாரு. சார், நம்ம நாட்டுல அந்த மாதிரி பேசிட்டே போனா ஒவ்வொரு மாசமும் ஒண்ணு ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இப்ப மார்ச் மாசம் வந்துச்சுன்னா எக்ஸாம் வந்துடும். ஏப்ரல்ல இருந்து ஜூன் வரைக்கும் லீவ் வந்துடும். லீவ் டைம்ல போய் இதெல்லாம் செய்யலாமான்னு கேட்பாங்க. அதன் பிறகு ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை வந்துடும். அதன் பிறகு தீபாவளி வந்துடும், கார்த்திகை வந்துடும். நம்ம நாட்டுல நம்ம மக்களுக்கு பண்டிகைகளுக்கு குறையவே கிடையாது. அதனால இதெல்லாம் சரியான ஒரு கருத்தே இல்லை. பீகார் எஸ்ஐஆர் என்பது தமிழகத்துல இப்பொழுது வந்திருப்பது முதல் கட்டம் எஸ்ஐஆர் பீகார்ல நடைபெற்றது. நான் சந்திரசேகர் அவர்களிடம் ஒரே ஒரு கேள்வியை தான் முன்வைக்கிறேன். அவர் சொன்னாரு, பயங்கர குளறுபடின்னு சொன்னார். பீகார்ல நடந்த எஸ்ஐஆருக்கு பிறகு அங்கு ஒரு கூட்டம் நடைபெறுகிறது. அந்த எஸ்ஐஆர்ல வரைவு பட்டியலை கொடுக்கிறார்கள். அந்த எஸ்ஐஆர்ல எல்லா பூத்துலையும், பீகார்ல இருக்கக்கூடிய அனைத்து பூத்துகள்லையும் பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள், அதாவது அரசியல் கட்சிகளை சேர்ந்த பிரதிநிதிகள், இவருடைய தலைவர் திரு rahulgandhi அவர்களுடைய பிரதிநிதி உட்பட, காங்கிரஸ் கட்சியினுடைய பிரதிநிதி உட்பட எல்லா கட்சிகளுடைய பிரதிநிதிகளும் அதுல இருக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், உண்மையிலேயே இப்ப சந்திரசேகர் அவர்கள் சொன்னது போல அதுல ஏதாவது குளறுபடி நடந்திருந்தால் ஒரே ஒரு பூத்துல கூடவா எழுத்துப்பூர்வமாக இதுல குளறுபடி எழுதி கொடுக்க மாட்டாங்க.
இறுதி பட்டியலை வெளியிட்ட பிறகு இதுவரையிலும் அதற்கு காங்கிரஸ் கட்சியிலிருந்து எந்த எதிர்ப்பும் இல்லை, மேல்முறையீடும் இல்லை. அதே போல தேர்தல் முதல் கட்ட தேர்தல் நடந்து முடிந்த பின்னர் வாக்காளர் பட்டியலில் குளறுபடி அப்படின்னு சொல்லி சொன்னார். தேர்தல் நடந்து முடிந்த பின்னர் முதல் கட்ட தேர்தல்ல அடுத்த நாள் நடந்த ஆய்வு கூட்டத்துல எந்த ஒரு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த வாக்குச்சாவடி முகவரும் இதுல எங்களுக்கு பிரச்சனை இருக்குது, இந்த வாக்காளர் பட்டியலில் பிரச்சனை, அதனால தேர்தலை வந்து பூத்து இந்த வாக்குச்சாவடியில மறுதேர்தல் நடத்த வேண்டும் என்றோ அல்லது இது போன்ற தவறான வாக்குகள் பதிவாகி இருக்கிறதுன்னு சொல்லோ எங்கேயுமே சொல்லவில்லை. எழுத்து பூர்வமாக மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது, எந்த குறைபாடும் இல்லைன்னு ஆயிரக்கணக்கான காங்கிரஸ் கட்சியினுடைய அவர்களுடைய பிரதிநிதிகள் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்கிறார்களா இல்லையா? அப்போ நீங்க அந்த உங்களுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய பிரதிநிதிகள் அனைவரும் கட்சிக்கு எதிராக செயல்பட்டார்கள் அப்படின்னு சொல்லுவீங்களா?
இல்ல, அவர் திரு நாராயண் திருப்பதி, நீங்க திரு சந்திரசேகர் நோக்கி சில கேள்விகளை வைத்திருக்கீங்க.
அல்லது காங்கிரஸ் கட்சியினுடைய rahulgandhi தவறாக சொல்லப்பட்டார்?
அவர் பதிலையும் அடுத்த சுற்று நான் கேட்டு போறேன். அதற்கு முன்னாடி அவர் ஒரு கேள்வியை முன் வச்சிருந்தாரு. என்ன அப்படின்னா, இந்த சிறப்பு தீவிர திருத்தம் என்பது 6 மாதம் வரைக்கெல்லாம் அப்படி நடத்தியிருக்காங்க, இப்ப ஏன் ஒரு குறுகிய காலத்துல ஒரு மாச காலத்துக்குள்ள நடத்த வேண்டிய தேவை என்ன? ஒன்று. ரெண்டாவதும் கேட்டிருக்காங்க, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ வடகிழக்கு பருவமழை காலம், இந்த குறுகிய காலத்துல ஏன் இவ்வளவு அவசரமா நடத்தணும் அப்படிங்கிற கேள்வியை காங்கிரஸ் மட்டுமல்ல திமுக உள்ளிட்ட அந்த கூட்டணி கட்சிகளும் வைக்கிறாங்களே.
இல்ல மகேஷ், அதான் தெளிவா சொன்னேன். நீங்க ஏன் ஒரு மாசத்துக்குள்ள வைக்கிறீங்க, ஏன் 6 மாசத்துல வைக்க கூடாதுன்னு கேட்பீங்க. இதே 6 மாசமா வச்சிருந்தா ஏன் இவ்வளவு நாள் வைக்கிறீங்க, இதுல பயங்கர தில்லுமுள்ளு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதனால 6 மாசம் வைக்கக்கூடாது, இதை ஒரு மாசமே வச்சிருக்கணும்னு கூட சொல்லுவாங்க. நல்லா புரிஞ்சுங்க. விஷயம் என்னங்க, ஒரு பூத் லெவல் ஆபீசர் BLO, அந்த பிஎல்ஓக்கு என்னங்க வேலை? அந்த பூத்துல இருக்கக்கூடிய வாக்குகள் எவ்வளவுங்க இருக்கும்? 800 வாக்குல இருந்து 1000 வாக்குங்க. 800ல இருந்து 1000 வாக்குன்னு சொன்னாங்க எத்தனை குடும்பம் வரும்? அதிகபட்சம் பாத்தீங்கன்னா ஒரு 200 குடும்பம் வருமா, இல்ல 100 குடும்பம் வருமா? சொல்லுங்க, 200 குடும்பம் வரும். 4 பேர் ஒரு வீட்டுல வாக்கு, இல்ல 3 பேர்னு கூட வச்சுங்க, 300, மொத்தம் 300 குடும்பங்கள். ஒரு நாளைக்கு 30 ஃபார்ம் தான் கொடுப்பாங்க, வாங்குவாங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. இது ஏதோ ஒரு பெரிய rahulgandhiயா உட்கார்ந்துகிட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் படிக்க போறாரா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வாக்காளரையும் திரு மு க ஸ்டாலின் உட்கார்ந்து படிக்க போறாரா? நாராயணன் படிக்க போறாரா? மகேஸ்வரன் படிக்க போறாரா? வாசிக்கு படிக்க போறாங்களா? கிடையாது. அந்த பிஎல்ஓ ஒரு நாளைக்கு 30 ஃபார்ம், அந்த 30 ஃபார்ம் கூட 10 குடும்பங்கள் சராசரியா. அந்த 10 குடும்பங்கள் கொடுத்துட்டு 10 குடும்பங்கள் வாங்கணுங்க. ஒரு மாசம்ன்றதே அதிகம். தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. சும்மா இவங்க வந்து ஏதோ ஒரு பெரிய கதையை சொல்லிக்கிட்டு இங்க வந்து திரு மு.க. ஸ்டாலின் அவர்களும் rahulgandhi அவர்களும் தொடர்ந்து இந்த நாடகத்தை அரங்கேற்றி வருகிறார்கள். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா அவர்களுடைய தொடர் தோல்விகள். திரு rahulgandhi தொடர்ந்து தோல்வியை சந்தித்து வருகிறார். அந்த காரணத்தினால எதையாவது நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, நீங்கள் சொல்வதெல்லாம் உண்மையாக இருந்திருந்தால் உங்களுடைய வாக்குச்சாவடி முகவர்கள் இந்த தேர்தலில் இந்த SIRல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று அவர்கள் கையெழுத்து போட்டு கேள்வி எழுப்பிருக்க வேண்டுமா வேண்டாமா? மாறாக இந்த SIR மிக சிறப்பாக நடைபெற்றது என்று கையெழுத்து போட்டு கொடுத்திருக்கிறார்களா இல்லையா? அப்படி கொடுத்தால் அதுக்கு என்ன காரணம்? இவ்வளவுதான் இந்த விஷயமே. இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சது.
சரி சரி
நீங்க தமிழ்நாட்டுல கூட இதெல்லாம் கேட்கறவங்களுக்கு ஒரே பதில் இதுதான். நீங்க ஆயிரக்கணக்கான உங்கள் கட்சியை சார்ந்தவர்கள் கையெழுத்து போட்டு கொடுத்ததற்கான காரணம் என்ன? அதுக்கு பதில் சொல்லிட்டு அடுத்ததுக்கு போவோம்.
சரி, பேசலாம் சார், நம்ம தொடர்ந்து பேசலாம்.
திரு நாராயணன் திருப்பதி, சந்திரசேகரன் சார் சொல்றாரு, இன்னும் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது, எக்ஸிட் போல் முடிவுகள் சில இடங்கள்ல தவறாகவும் போயிருக்கு, அதனால நிச்சயம் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதுன்னு ஒரு பாயிண்ட் சொல்றாரு. இன்னொன்று, ஸ்பாய்லர்களை உருவாக்குவதே பாஜக தான் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் உங்க மேல முன்வைக்கிறார்.
இல்லைங்க, எனக்கும் கூட நம்பிக்கை இருக்குது. எல்லா கட்சியுமே வந்து நம்பிக்கை தான் வாழ்க்கையே. அது போல எல்லா கட்சிகளுக்கும் நாங்க தான் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிதான் ஆகணும். அதுல திரு சந்திரசேகர் சொல்வது நியாயமான விஷயம்தான். என் கட்சி தோக்கும்னு அவர் ஒத்துப்பாரா இல்ல சொல்லுவாரா? அவசியம் இல்லை. ஆனால் என்னை பொறுத்தவரையில ஒரு ஸ்பாய்லர் அப்படின்னு சொன்னா காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்பாய்லர் வந்து rahulgandhi தான். இதுதான் உண்மை. ஏனென்றால் நான் ஏன் சொல்கிறேன் என்றால், இந்த ஸ்பாய்லர் என்கிற திரு rahulgandhi ஒவ்வொரு முறையும் பாருங்க, எந்த மாநிலத்துல போனாலும் ஏதாவது ஒரு தேவையில்லாத பிரச்சனையை பேசிட்டு வர்றாரே தவிர ஆக்கப்பூர்வமான அரசியல் பிரச்சனைகளை பேசுவது கிடையாது. இன்னைக்கு ஹரியானா தேர்தல்ல பிரச்சனை அப்படின்னு சொல்லி பீகார் தேர்தல் நடக்கும்போது பேசுவது என்ன மாதிரியான ஒரு அரசியல்னு நமக்கு புரியல. ஒரு மாணவன் ஒரு தேர்வை எழுதுகிறான் என்று சொன்னால் அவனுக்கு அந்த கேள்வி புரியவில்லை என்று சொன்னால் கேள்வி தவறு என்று சொல்லிவிடுவார்கள். அப்படித்தான் காங்கிரஸ் கட்சி சொல்கிறது, ஐயையோ இந்த கேள்வி தப்பு. அதே மாதிரி மாணவனோ அல்லது மாணவி என்ன சொல்லுவாங்க, என்னுடைய பேனா திடீரென்று எழுத மறுத்து விட்டது, சரியா வந்து பென்சில்ல ஊக்கு இல்லாத போச்சு, இப்படியெல்லாம் சொல்லி அதற்கு காரணம் தேடுவார்களே தவிர உண்மையிலேயே தான் சரியாக படிக்கவில்லை என்பதை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். அப்படி காங்கிரஸ் கட்சியும் இந்தி கூட்டணியும் அவர்களுக்குள்ளாகவே அடித்துக் கொண்டே இருக்கிறார்களே தவிர அந்த மாநிலத்தினுடைய நலன் கருதியோ அல்லது தேர்தல் வியூகம் குறித்தோ இவர்கள் யோசிக்கிறார்களா என்றால் கிடையாது. இதுதான் உண்மை. அதனால வேற யாரும் ஸ்பாய்லர்லாம் தேவையே இல்லை.
Rahulgandhi is the best spoiler for Congress அப்படின்றதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. உறுதியாக rahulgandhi எங்கெல்லாம் பிரச்சாரம் செல்கிறாரோ அங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவர் தேவையில்லாத விஷயங்களை அந்த மக்களுக்கு, அந்த மாநில மக்களுக்கு அவசியம் இல்லாத விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறார். இதுதான் உண்மை. அதனால இந்த கருத்து கணிப்பு பொறுத்தவரையிலும் திரு சந்திரசேகர் அவர்கள் சொன்னது போல இது எப்படி வேணாலும் மாறும்னு சொல்லுவாங்க. நானும் அப்படிதான் சொல்றேன். 200 சீட்டு கூட வரும் BJP க்கு, சொல்ல முடியாது. நீங்க வெறும் 150 160 சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, 200 கூட வரும். அதனால எப்படி வேணாலும் மாறும். எங்களை பொறுத்த வரையில ஆட்சி பாரதிய ஜனதா கட்சியினுடையது. இதுல வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்றது தேவையில்லாமல் வந்து BJP இப்படி செஞ்சாங்க அப்படி செஞ்சாங்க. சார், வியூகங்கள் என்பது காங்கிரசுக்கு தெரியாத ஸ்பாயிலிங் டெக்னிக்ஸா சார்? அந்த காலத்துல இருந்து அதான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, அதான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இனிமேல் அதான் செய்வாங்க. காங்கிரஸ் முக்து பாரத் என்று அவர்களாகவே காங்கிரஸ் இல்லாத ஒரு பாரதத்தை காங்கிரஸே படைக்கும் காலம் வெகு தூரத்தில் இல்லை. அதை அவங்க உறுதியா செய்வாங்க. ஏன்னா மக்களுடைய பிரச்சனைகளை பேசாமல் தேர்தல் ஆணையம் என்ன சொல்கிறது? ஐயா, நீங்க கொடுக்கிற, நீங்க சொல்ற அத்தனை குற்றச்சாட்டுகளையும் எழுதி ஒரு கம்ப்ளைண்டா கொடுங்க அப்படின்னு சொன்னா நான் அதை செய்ய மாட்டேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? காங்கிரஸ்ல என்ன சொல்றாங்க? ஐயா, இதுல வந்து தவறாக சொல்லிவிட்டால் இதற்கு வந்து தண்டனை கிடைக்கும்னு அதுல இருக்குது, அதனாலதான் தேர்தல் ஆணையம். அப்போ இவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டதுன்னு சொல்றாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதுதான். இப்ப நம்முடைய எலக்ட்ரல் ஃபார்ம்ல கூட நான் கொடுக்கக்கூடிய தகவல் சரியானது, அப்படி இல்லை என்று சொன்னால் இதற்குண்டான சட்டப்படி என்ன உண்டோ அந்த தண்டனை அனுபவிக்கிறேன்னு இருக்குதுங்க. நம்ம பொய் சொல்லக்கூடாதுன்றதுதான் உண்மை. அப்போ rahulgandhi என்ன பிரச்சனை உங்களுக்கு? நான் கேட்ட கேள்விக்கு திரு சந்திரசேகரன் பதிலே சொல்லவில்லை. உங்களுடைய காங்கிரஸ் கட்சியினரை தவறு இழைத்து விட்டார்கள் என்று ஒப்புக்கொள்கிறீர்களா? ஆயிரக்கணக்கான காங்கிரஸ் கட்சியினுடைய வாக்குச்சாவடி முகவர்கள் இதுல நம்ம SIRல கையெழுத்து போட்டிருக்கிறார்கள், இதுல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி வாக்குச்சாவடி முகவர்கள் கையெழுத்து போட்டிருக்கிறார்கள். தேர்தல் முடிந்த உடனேயே மறுநாள் ஆய்வின் போது மிக சிறப்பாக தேர்தல் நடைபெற்றிருக்கிறது, எந்த முறைகேடும் நடைபெறவில்லை, வாக்காளர் பட்டியலில் குழப்பம் இல்லைன்னு கையெழுத்து போட்டு கொடுத்திருக்கிறாங்க. அப்போ அவங்க எல்லாம் தவறா? இதுதான் நாம கேட்கிறோம், வேற எதுவுமே நாம கேட்கல. அப்படி அவர்கள் தவறு இழைத்து விட்டார்கள் என்று சொன்னால் உங்கள் கட்சியில் தான் கோளாறு இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதுதான் விஷயம்.
சார், தொடர்ந்து பேசுவோம் நம்ம.
இப்படி பார்க்கிறப்ப திரு நாராயண் திருப்பதி குறிப்பிட்ட அந்த 200 நோக்கி தேசிய ஜனநாயக கூட்டணி செல்கிறதா என்கிற ஒரு கேள்வி. நாராயண் திருப்பதி, இன்னொரு குற்றச்சாட்டையும் திரு சந்திரசேகர் வைத்த குற்றச்சாட்டுக்கும் சேர்த்து உங்கள் பதில்.
நானு முதல்ல இருந்தே ஒரு விஷயம் தான் சொல்லிட்டேன். அவர் என்ன சொல்றாருன்னா, கோர்ட் வந்து இது வந்து இடைக்கால தீர்ப்பு தான், இதுல எஸ்ஐஆர்ல எந்த விதமான குளறுபடி இருந்தால் அந்த வாக்காளர் பட்டியலில் இருந்தால் அதை வந்து நாங்க தடை செய்வோம் அப்படின்லாம் வந்து கோர்ட் வந்து சொல்லுவோம் அல்லது சொல்லிட்டு எல்லாம் சொன்னார். நான் என்ன கேட்கிறேன், யார் வந்து இதை நிரூபிக்க வேண்டும்? எஸ்ஐஆர்ல குளறுபடி இருந்தது அல்லது இருக்கிறது என்று சொல்ல வேண்டியது யாருன்னா rahulgandhi இல்லை. அந்தந்த வாக்கு சாவடி முகவர்கள், rahulgandhiயினுடைய கட்சியை சேர்ந்த, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முகவர்கள் கையெழுத்து போட்டு எஸ்ஐஆர்ல என்னுடைய வாக்கு சாவடியில எல்லாமே சரியா இருந்துச்சுன்னு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்குறாங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிங்க. இந்த எக்ஸசைஸ் வந்து ரொம்ப நாளா நடந்துட்டு இருக்குது. BLA 1, BLA 2 இது எல்லாமே தேர்தல் ஆணையத்தினால பல நாட்களாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம். நான் கேட்டதற்கு இதுவரையிலும் திரு சந்திரசேகர், நான் நான்காவது முறையாக இந்த விவாதத்திலே கேட்கிறேன், உங்களுடைய கட்சிக்காரர்கள் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்கிறார்களே, அதற்கு என்ன காரணம்? இரண்டாவது, யார் வேணாலும் கேள்வி கேட்கலாங்க, தவறே கிடையாது. தேர்தல் ஆணையம் கூட கேள்வி கேட்பதற்கு உண்டான உரிமை அனைவருக்குமே இருக்கிறது. ஜனநாயக நாடு, யாரை வேண்டுமானாலும் கேள்வி கேட்கலாம். ஆனால் அதை உரிய முறைப்படி கேட்க வேண்டும் என்றுதான் தேர்தல் ஆணையமும் சொல்கிறது, நீதிமன்றமும் சொல்கிறது. நீங்க நான் மீடியாவை கூப்பிட்டு ஒரு பிரசன்டேஷன் கொடுத்துட்டா அதுக்கு பேர் குற்றச்சாட்டு இல்லை, அதற்கு பேரு எதிர்மறை விளம்பரம். அந்த எதிர்மறை விளம்பரத்தை தேடிக்கொண்டிருக்கிறார் rahulgandhi. நீங்க ஒரு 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 குற்ற செயல் நடக்கிறது நம்முடைய வீட்டில் அல்லது உங்கள் மீது நடக்கிறது என்று சொன்னால், நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா தான் போலீஸ் ஸ்டேஷன்ல ஆக்ஷன் எடுப்பாங்க. நீங்க கம்ப்ளைண்டே கொடுக்காத என்ன அடிச்சுட்டாங்கன்னு உங்களுக்கா தெரியும்னா ஏன் நீங்க எடுக்கலன்னு கேட்பது என்ன மாதிரியான ஒரு நியாயம் என்று எனக்கு புரியவில்லை. நீங்கள் உங்களுடைய புகார் எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் தெளிவாக எழுதி கொடுங்கள், எங்களுக்கு புகாராக கொடுங்கள் என்று பல முறை தேர்தல் ஆணையம் சொல்லியும் இவர்கள் கொடுக்கவில்லை. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், எஸ்ஐஆர் தெளிவாக இருக்கிறதுன்னு சொன்னது காங்கிரஸ் கட்சி, அவர்களுடைய பிரதிநிதிகள், மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அந்த தேர்தல் முடிந்த பிறகு அதற்கு பேஸ் 1க்கு உண்டான ஆய்வு முடிந்து அந்த ஆய்விலும் இதுவரையிலும் ஒரு வாக்கு சாவடியில கூட மறுதேர்தல் என்கிற கோரிக்கை எழவே இல்லை என்பது மிக தெளிவான முறையில எஸ்ஐஆர் நடைபெற்றிருக்கிறது, மிக தெளிவான முறையில தேர்தல் நடைபெற்றிருக்கிறது என்பதை உணர்த்துகிறது. நான் ஏன் 200 சீட்டு
சார், நம்ம பேசலாம் சார். அடுத்து ஒரு நாராயண் திருப்பதி, தேர்தல் முடிவுகள் இது தமிழ்நாட்டிலும் இது எதிரொலிக்குமா? ஏனென்றால் இப்போ 2026 தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஆளும் திமுக கூட்டணி ஒன்று, அதிமுக பாஜக கூட்டணி ஒன்று, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம் என்று 4 முனை போட்டி என்பது உறுதியாக இருக்கிற சூழல்ல இப்போ தமிழ்நாட்டினுடைய பிரசாந்த் கிஷோர் போல விஜயினுடைய தமிழக வெற்றி கழகம் இருக்குமா? ஏனென்றால் அப்படி ஒரு பெரும் எதிர்பார்ப்பு பிரசாந்த் கிஷோருக்கு இருந்துச்சு. ஆனால் முடிவு என்பது அப்படி இல்லை. அப்போ தமிழ்நாட்டினுடைய பிகேவாக விஜய் இருக்க, டிவிகே இருக்க வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. இந்த இரண்டு கட்சிகளுக்கு இடையில் தான் போட்டி என்பது உறுதியாக இருக்குமா? தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக பாஜக, திமுக பிளஸ் காங்கிரஸ் இடையில தான் போட்டி கடுமையாக இருக்குமா? பிகே போல டிவிகே தமிழ்நாட்டில் 2026 அமைவதற்கான ஒரு வெளிப்பாடு தான், ஒரு சமிக்கை தான் பீகார் முடிவாக எடுத்துக்கலாமா?
தமிழகத்தை பொறுத்தவரையில நாம தொடர்ந்து சொல்லி வருகிறோம், திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க வேண்டும், திராவிட முன்னேற்ற கழக அரசு வீழ வேண்டும். ஏனென்றால் இது சட்ட ஒழுங்கு சீர்கேட்டினுடைய உச்சத்துல இருக்குது. அதே மாதிரி குற்றங்களை தடுக்க இவர்களால் முடியவில்லை. இந்த அரசு தோல்வியுற்ற அரசு, இந்த அரசனுடைய நிர்வாகம் மிக மோசமான ஒரு சூழ்நிலையில இருக்குது. இதை தொடர்ந்து நாம் பார்த்து வருகிறோம், என்று கூட நாம் பார்த்திருக்கிறோம். அதுல வந்து போதை பழக்கம், புழக்கம், அதே மாதிரி லிக்கர், மது போதையில அடிமையாகி இருக்கக்கூடிய இளைஞர்கள், இப்படி பல்வேறு விஷயங்கள் தமிழகத்துல இருக்குது. அதனாலதான் சொன்னோம், யார் திமுக வரக்கூடாது என்று நினைக்கிறார்களோ அத்தனை பேருமே தேசிய ஜனநாயக கூட்டணியில, அதாவது அஇஅதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில இணையுங்கள். அப்போதான் திமுகவை நாம எல்லா தொகுதிகளிலும் 234 தொகுதிகளும் தோற்கடிக்க முடியும் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அதனால இன்னும் தேர்தலுக்கு காலம் இருக்கிறது. இந்த அரசியல்ல எது வேண்டுமானாலும் நடக்கும். இப்போதைக்கு அஇஅதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வலிமையாக இருக்கிறது. திமுகவினுடைய ஒவ்வொரு தவறுகளையும் நாம் சுட்டிக்காட்டி வருகிறோம். மற்ற கட்சிகளும், நீங்கள் சொல்லுகிற கட்சி கூட, திரு விஜய் அவருடைய கட்சி கூட வர வேண்டும் என்றுதான் நாம் சொல்லிக்கொள்ளும். கண்டிப்பாக நமக்குள்ளே பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்யும். நான் இல்லை என்று மறுக்கவில்லை. அவர் மீது நமக்கும், அந்த கட்சியினர் நம்ம கட்சி மீதும் பல்வேறு விஷயங்கள் இருக்கலாம். ஆனாலும் இன்னும் கால அவகாசம் இருக்கிறது, நாம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் போட்டி என்பது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் இந்தி கூட்டணிக்கும் தான் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏனென்றால் அதுதான் கட்டமைப்பு. இந்த கட்டமைப்பு வேறு எவரிடத்திலும் இல்லை. நாம் உறுதியாக திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதுதான் நம்முடைய தலையாய பணி. நம்முடைய ஒவ்வொரு தமிழனுடைய கடமையுமே திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதுதான் என்பதை நாம் புரிந்து கொண்டுதான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அதனால இந்த பீகாரினுடைய ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒரு ஒரு மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். ஆனாலும் அங்கு ஜன்சுராஜுக்கு ஏற்பட்ட நிலைமை இங்கு இந்த தமிழக வெற்றி கழகத்திற்கு வரக்கூடாது என்று அவர் நினைப்பார்களே ஆனால் உறுதியாக அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைய வேண்டும் என்றுதான் நாம் சொல்கிறோம்.